ஜெர்மனியில் ஃபைன் ஸ்டாப் லுஃப்ட் எனப்படும் நுண்ணிய தூசுகள் காற்றில் பரவுகின்றது. தற்பொழுது குளிர்காலம் என்பதனால் வீடுகளில் கம்யூன் ஓபன் எனப்படும் விறகினை பயன்படுத்தும் ஹைட்சுங்குகளை பாவிப்பதனால் அதிலிருந்து வெளிவரும் புகை மூட்டம் வளிமண்டலத்தில் கலந்து இவ்வாறான தூசுகளை வெளியிடுகின்றது. அத்துடன் வாகனங்களிலிருந்து வெளிவரும் புகைகளும் வளிமண்டலத்தில் கலப்பதனால் நுண்துகள்கள் காற்றில் கலந்திருப்பதாக வளிமண்டலவியல் மற்றும் நுண்துகள்கள் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் டாக்டர் ஹேமன் இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் தெரிவித்த அவர், மேற்குறித்த நுண்துகள்கள் தொடர்ந்து ஒரு சில நாட்களுக்கு காற்றில் பரவும் என்று தெரிவித்திருக்கின்றார். இதனால் ஒரு சில தினங்களுக்கு நடைப்பயிற்சியினை செய்பவர்கள் அதனை தவிர்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரணம், அவர்களுக்கு சுவாசத்தில் இந்த நுண்துகள்கள் கலப்பதனால் சுவாச பிரச்சினை ஏற்படும். அத்துடன் ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் மிகவும் ஆபத்தாக காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உம்பெல்ட் புண்டசம்ட் எனப்படும் மத்திய சுற்றுச்சூழல் நிறுவனம் தெரிவிக்கையில், வளிமண்டலத்தில் வளமையாக காணப்படுகின்ற தூசுகள் தான் காணப்படுகின்றது என்றும், ஆனால் இவை வளமையை விட அதிகமாகவும் ஆபத்தாகவும் காணப்படுகின்றது என்று தெரிவித்திருப்பதாக ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.